bigbosssesson eight Kamal பங்கேற்க போவதில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த லேட் நியூஸ். அதுக்கு பதிலாக தான் ஏற்கனவே அனுபவம் உள்ள சிம்பு ஹோஸ்ட் பண்ண போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் நயன்தாரா தான் இனி பிக் பாஸ் எயிட்டை ஹோஸ்ட் பண்ண போறாங்கன்னு கேள்விப்பட்டுன்னே மக்கள் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா திருமணம் முடிந்த பிறகு ரெண்டு குழந்தைகளுக்கு தாயான நயன் மிகவும் பக்குவமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத அவரோட தெளிவான பேச்சினால உணர முடியுது. அவர் கொடுத்த ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசிச்சு பேசுகிறாங்க. நயன் ஒரு நடிகை அப்படிங்கிற இடத்த தாண்டி இப்போ அவங்க ஒரு பிஸ்னஸ் விமன். ஸோ இந்த ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ண நயன் ஒரு சரியான ஆளாக இருப்பாங்க. மேலும் விஜய் சேதுபதி கிட்டையும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் எவ்வளவுதான் தெளிவாக பேசினாலும் சன் டிவியில் ஒளிபரப்பான குக்கிங் ஷோவில் ஹோஸ்ட் பண்ணி அவர்னால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எங்கிட்ட கேட்டால் கான்ட்ரவர்சியை பேசுகிற ஒருத்தர் தான் இதுக்கு சரியான ஆளாக இருக்க முடியும். அது யாருன்னு என்ன கேட்டால் ஆக்டர் பார்த்திபனை தான் சொல்லுவேன். ஏன்னா அவரு தான் குண்டக்கா மண்டக்கா பேசுவார். யார் ஹோஸ்ட் பண்ணுனா என்னங்க, வின் பண்ண போகிறவங்களுக்கு ஒரு கோடி ரூபா தான் பரிசு. ஆனால் ஹோஸ்ட் பண்ண போகிறவங்களுக்கு நாற்பது கோடி ரூபாய் சம்பளமாமா. நயன்தாரா ஓகேன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். விஜய் சேதுபதி சரியான ஆளாக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திபன் is the best அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.